ஏங்க யாருங்க உட்காந்துக்கிறதாங்க? யாருங்க?
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நல்லா தெரிஞ்ச பாருங்க, உருவம் பாருங்க.
ஏங்க ஏங்க
ஏங்க மோகினி நேரடியா நான் வாங்க போலாம்.
ஏங்க
நண்பர்களே வணக்கம், நான் உங்க காட் கோஸ்ட் பிரசாந்த்.
அன்பே சிவம், காட் கோஸ் பொன்னுசாமி பேசுகிறேன்.
நாம் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மோகினியால் அழிக்கப்பட்ட ஒரு கிராமத்திற்கு வந்திருக்கோம். இந்த இடம் பேரே வந்துட்டு மாயக்காட்டு மோகினின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஒரு பயங்கரமான ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அது என்ன ஃப்ளாஷ்பேக்குன்றதை பேசிட்டே போகலாம் வாங்க. நண்பர்களே, நம்ம இப்போ வந்திருக்கிற இடம் ரொம்பவே டீப்பான ஃபாரஸ்ட் தான். பார்த்தீங்கன்னா போகிற பாதையை வச்சு உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கரடு முரடாக இருக்குன்னு சொல்லிட்டு. சுத்தமாக பாதையே இல்லை. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏதோ ஒரு பழங்காலத்து பிரிட்ஜ் இருக்கிறதாகவும் அந்த பிரிட்ஜை தாண்டினா அந்த ஃபாரஸ்ட் வந்துடும்னு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வனத்துல தான் அந்த இறந்து போன பெண்மணி வந்துட்டு மோகினியா வந்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. பெண்மணி இல்ல, இளம் வயசு பொண்ணு. இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஷ்பேக் இருக்கு. அதை இந்த இடத்துக்கு போன உடனே சொல்றேன். இந்த இடத்த பாருங்க, வழியே கிடையாது. டைம் பாத்தீங்கன்னா மிட் நைட் சரியா மணி டுவெல் தேர்ட்டி ஆகுது, பன்னெண்டரை மணி ஆகுது. அந்த இடத்துக்கு போகும்போது சரியா மணி ஒரு மணி ஆயிடும்னு நினைக்கிறேன்.
பிரிட்ஜு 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 இல்லை,
இல்லைங்க, இது அணைக்கட்டு மாதிரி தெரியுது. இந்த காட்டு பகுதியில எல்லாம் வந்துட்டு மழை காலத்துல தண்ணி ரொம்ப வேகமா வரும் இல்லைங்களா, அதை தடுக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ரொம்ப பழமை வாய்ந்தது.
அவங்க பிரிட்ஜுன்னு தான் சொன்னாங்க.
இது ஒன்றும் சொல்லியிருக்காங்க. பார்த்து நடங்க, இந்த பக்கமெல்லாம் முள் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா போகிறதுக்கே வசதி
எந்த பக்கம் போறதுன்னா எனக்கும் தெரியல. ஆனா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இந்த இடத்த கிராஸ் பண்ணி அந்த பக்கம் தான் அந்த வனம் இருக்கிறதாகவும், அங்கதான் அந்த வயசுக்கு வந்த பொண்ணு வந்துட்டு மர்மமான முறையில இறந்துருந்ததாகவும், அந்த பெண்மணி தான் மோகினியா வந்துட்டு சுத்திட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, குறிப்பா கல்யாணம் ஆகலைன்னா அந்த பக்கமெல்லாம் போகவே போகாதீங்கன்னாங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்துட்டு நம்ம வந்திருக்கோம். நண்பர்களே, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்த எப்படி கடந்து அந்த பக்கம் போகலான்றதை ட்ரை பண்ணுவோம். ஏங்க இந்த கார்னர் போக முடியுமா?
கிராஸ் பண்ண ரொம்ப ரிஸ்க்குங்க, வர முடியாது.
அந்த பக்கம் கிராஸ்.
ட்ரை பண்ணுங்க.
நண்பர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த பாழடைஞ்ச கிராமத்துக்கு வந்து வந்துட்டோம்.
மாயக்காட்டு மோகினின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்துருக்கோம்.
ம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்திருந்தது, ரொம்ப சகஜமாக தான்.
இது பாருங்க, ஃபாரஸ்ட்டே இருக்கு.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாயான்ற ஒரு இளம் பெண்ணை, ஏங்க மாயான்ற ஒரு இளம் பெண்ணை வந்துட்டு அஞ்சு பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டாங்க.
ம் ம்
அந்த ஃபாரஸ்ட்ல வெட்டி புதைச்சிட்டாங்க.
ம்
நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த மாயான்ற பொண்ணு தான் வந்துட்டு மோகினியா வந்துட்டு இந்த வில்லேஜில் வந்துட்டு சுத்திருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வயசு பசங்களை வந்துட்டு அகால மரணம் வந்துட்டு அடைஞ்சிருக்காங்க.
உயிர் குறிப்பிட்ட வயசு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சொல்கிறாங்க.
ஆஹ் அந்த வயது உடையவர்களே வந்துட்டு மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து டெத்து நடந்துட்டே இருக்கும்போது கேரளால இருந்துன்னு நம்பூதிரி ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்காங்க இந்த வில்லேஜுக்காரங்க.
ம் ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இறந்து போன மாயான்ற கன்னி பெண்ணு தான் வந்துட்டு மோகினியா சுத்துறதாகவும், அது ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துருக்கிறதுனால வந்துட்டு அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
தொடர்ந்து இந்த வில்லேஜில் வந்து டெத்து நடந்துகிட்டே இருந்த காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்த விட்டு போயிட்டு நான் இப்போ சுத்தமான ஃபாரஸ்டாகவே ஆயிடுச்சு.
ம் ஃபுல்லாக அதுக்கு அடையாளமே இல்லை, எல்லாம் புதருங்களே இருக்கு ஃபுல்லாக.
வில்லேஜ் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இந்த இடத்துல நிற்கிறதே ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஃபாரஸ்ட்.
கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு உள்ள பார்க்குறதுக்கு. பார்ப்போம்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ள போனால் என்ன நடக்கும்னு தெரியல, வாங்க போகலாம். ரொம்ப தின் ஃபாரஸ்டா இருக்கு.
கிராமம் இருந்ததுக்கு அடையாளமே எதுவும் இல்லை.
அதுதாங்க அந்த நீர்த்தேக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த நீர்த்தேக்கத்துல தான் வந்து தண்ணி குடிப்பாங்களாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே பாழடைஞ்ச நிலையில இருக்குது.
பாருங்க, கற்றாலாம் இருக்கு பாருங்க. வீடு எங்க இருக்கிறது?
எல்லாமே சின்ன சின்ன குடிசை போட்டு தான் வாழ்ந்திருக்காங்க. பெருசா கட்டிடம் கட்டியெல்லாம் வந்துட்டு யாருமே வாழல, சின்ன சின்ன குடிசைகள் போட்டு தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த நம்பூதிரியை கூட்டிட்டு வந்து இந்த இடத்துலதான் ஆக்சுவலா வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த நம்பூதிரி வந்துட்டு இந்த மாதிரி மாயான்ற பெண்ணு தான் வந்துட்டு மோகினியா திரும்புறாங்க அப்படின்னு சொன்ன அன்னைக்கே இந்த வில்லேஜ்ல வந்து அஞ்சு பேர் வந்துட்டு இறந்துருக்காங்க. அதுலதான் அந்த வில்லேஜ் மக்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா பயந்துட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணியிருக்காங்க.
இந்த பக்கம் ஊருக்கு போகிற பக்கம் பலியானது பாருங்க.
பாத்தீங்களான்னா உங்களுக்கு கேரளால நடந்த ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கும். கேரளால சுமதி வளைவுன்ற ஒரு கர்ப்பிணி பெண் வந்துட்டு இறந்துட்டு கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பேர் வந்துட்டு பலி வாங்கிச்சு. அதே மாதிரி தான் இந்த இடம். மாயான்ற பொண்ணு இறந்து ஒரு கிரா ஒரு கிராமத்தையே அலற விட்டு இருக்கு. ஒரு கிராமமே வந்துட்டு இந்த மோகினிக்காக பயந்து போயிட்டு இருக்கு. அந்த ஃபாரஸ்ட்குள்ளதான் நாம இருக்கோம். நம்மளுக்கும் என்ன வேணும்னாலும் நடக்கலாம். எதுக்கும் ரொம்ப சேஃபாவே வாங்க, பாத்துக்கலாம். பாருங்க இந்த இடமெல்லாம் பாருங்க, ஆஹ் ரொம்ப ரொம்ப தின் ஃபாரஸ்டா இருக்கு. இன்னொன்னுங்க, அந்த இறந்தாங்க இல்லைங்களா, ஒருத்தர் கூட நார்மலான இது இல்லை, எல்லாமே ஆக்சிடென்டல். ரோட்ல வந்துட்டு போயிட்டே இருப்பாங்களாம், தானாவே எதிரில் வர்ற வண்டிக்கு வந்துட்டு போய் மோதிடுவாங்க. ஏங்க அங்க பாத்தீங்களா, என்னமோ வீடு இருந்ததுக்கான அடையாளம் போல தெரியுது. என்னங்க அது?
இது ம் ஏதோ ஒரு வாசனை மனமாக வருது. என்ன வாசனை?
இந்த பூ கடைங்க வாசனை வருமே.
வித்தியாசமான வாசனையாக தான் இருக்கு. ஏங்க மல்லிப்பூ மாதிரியே தான் இருக்கு.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச
உங்களுக்கு வாசனை வருது எனக்கு லைட்டாக அடிக்குது.
மோகினி எல்லாம் தலையில மல்லிப்பூ தான் வைக்குன்னு சொல்லுவாங்க. லைட்டா காத்தடிக்குது, இப்ப வாசனை நல்லாவே தெரியுது. ஏங்க அந்த மரத்தை பாருங்க, தானா.
என்ன
ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரத்தை பாருங்க, தானாவே நல்லாவே அசையுது.
ஆமா,
அந்த மரத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
என்னது?
ஏங்க நல்லாவே
ஏங்க என்னங்க இது? என்னமா இல்லை அந்த மரத்துல என்னங்க அப்படியே ஆடுது?
ஏங்க ஃப்ரெண்ட் இந்த நான் மரத்தை நல்லா கவர் பண்ணுங்க.
அந்த மரத்தை கவர் பண்ணுங்க, மரத்தை கவர் பண்ணுங்க.
இந்த மரத்துல எந்த விதமான விலங்கோ காத்தோ எதுவுமே அடிக்கலைங்க. ஆனா மரம் நல்லா தன்னாலே.
ஆ, அது பாட்டுக்கு தன்னாலே ஆடுது. ஏங்க ஏங்க ஏங்க
ஏங்க இதுக்கு மேல நாம போற ஒரு ஒரு அடியும் ரொம்ப கேர்ஃபுல்லா தாங்க போகணும். இது நம்மளுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி தருது. இந்த பக்கம் வந்துட்டு
உள்ள போகிறதுக்கே பயங்கரமா இருக்குங்க. இது என்னங்க இது தன்னாலே ஆடுது? ஆ, அந்த வாசனை வேறு ஹெவியாக வருது.
மல்லிப்பூ வாசனை வேற ஹெவியா வருதுங்க.
வாங்க பக்கம் போய் பார்க்கலாம். இந்த மரம்
ஃப்ரெண்ட் இந்த மரத்தை பாருங்க, எந்த விதமான ஒரு பறவையோ ஒரு விலங்கோ இது ஆடுறதுக்கான சாத்தியக்கூறு எதுவுமே இல்லை. ஆனா ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு மரம் ஆடிச்சுன்னு சொல்லிட்டு. நம்மளை சுத்தி என்னமோ ஒரு அமானுஷ்யம்.
ஏங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்க என்னமோ உட்காந்துருக்கு.
அது ஜூம் பண்ணுங்க, என்னதுன்னு பாருங்க. அது தெரியுதா பாருங்க, தெரியுதா பாருங்க. ஏய் என்னங்க அந்த உருவம் உருவமே ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஏங்க யாருங்க உட்காந்துக்கிறதாங்க?
இவ்வளோ நேரத்துக்கு இந்த ஃபாரஸ்ட்குள்ள
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே நல்லா தெரியுதா பாருங்க அந்த உருவம் பாருங்க.
தம்பி நல்லா ஷூட் பண்ணு.
அக்கா ஹலோ,
ஹலோ, இந்த இடத்துல யாருங்க உட்காந்து இருக்கிறது?
யாரு?
ஹலோ, ஏங்க என்னதான் ஆயிடும், வாங்க பக்கமா. இந்த இடத்துல இவ்வளோ நேரத்துக்கு இந்த இடத்துல உட்காந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஹலோ,
ஹலோ யாருங்க இருக்கிறது? என்ன ஒரு உருவம் இருந்துச்சு
ஏங்க இப்பதாங்க இந்த இடத்துல நல்லாவே வந்துட்டு ஒரு லேடி வந்து உட்காந்து இருக்கிற மாதிரி
அந்த வெள்ளை பொருள், அந்த மல்லிப்பூ வாசனை பாருங்க, அவ்வளவு மனம். இந்த இடத்துல தான்
ஒரு உருவம் உட்காந்துருந்ததுக்கான அடையாளம் இப்போ எதுவுமே இல்லைங்க.
அந்த என்ன மாயக்காட்டு மோகினின்னு ஒன்று சொல்றாங்க, அந்த மோகினி இருக்குமா?
அந்த மோகினியா மட்டும் இருந்தா நாம இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமே நம்ம உயிருக்கே ஆபத்து. ஏன்னா அது ஏற்கனவே வந்துட்டு பல பேரை காவு வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. நாம இதுக்கு மேல இந்த ஃபாரஸ்ட்ல எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும். எடுத்தோடனே நூத்துக்கு இது ரொம்ப ரிஸ்கான ஜாப் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாம வந்திருக்கிறது.
ரொம்ப ரிஸ்க்கு தாங்க வந்துன்னுக்கிறது நம்ம. அது உருவத்தையே பார்த்து
ஆக்சுவலா ஒரு தைரியத்துல வந்து வந்துட்டோம். ஆனா ஒரு மோகினி வந்துட்டு இவ்வளவு லைவ்ல வந்துட்டு நான் லைஃப்ல பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் முறை. உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே. மோகினின்னா எப்படி இருக்கும்ன்றத இந்த வீடியோல நீங்க தெளிவா பார்த்திருப்பீங்க.
ரொம்ப சுவாரஸ்யமா, எங்களுக்கே சுவாரஸ்யமா தான் இருக்கு உள்ள போகிறதுக்கு.
சுவாரஸ்யம் ஒரு பக்கம், ரொம்ப பயமா இருக்கு, அதுதான் உண்மை.
உருவத்தையே பார்த்துட்டோம், முன்னால் போய் பார்க்கலாம் வாங்க.
தொடர்ந்து முன்னேறி போகலான்றீங்க அந்த உருவத்தை பார்த்த அப்புறமும்.
ஆமா போற மாதிரி இல்லைங்க, அது ஒன்று நம்ம பார்க்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் வந்தாச்சு, ரிஸ்க் எடுத்து முன்னாடி தான் போய் பார்க்கலாம். முன்னாடி வேற எதனா ஒரு உருவம் தென்படுதா, இல்ல அதே உருவத்தை மறுபடியும் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க தைரியமா போகலாம்.
ஏங்க அந்த உருவம் திருப்பி உங்களுக்கு தெரியுமா?
ம் அது பாத்தீங்களாங்க, ஒரு செகண்ட் உட்கார்ந்து இருந்துச்சு, உடனே வந்துட்டு மறைஞ்சிருச்சு. இதனாலதான் அந்த பெண்மணிக்கு பேர் வந்துட்டு மாயக்காட்டு மோகினின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க போல.
அதனால தான் மாயக்கட்டு மோகினின்னு சொல்றாங்களா?
இந்த பொண்ணு பேர் ஆக்சுவலா மாயா.
ஆமா.
ஆஹ் அவங்க இறந்துட்டு மோகினியா ஆன்மாவோட சுத்துறதுனால வந்துட்டு மாயக்காட்டு மோகினின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்ப இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உயிரோட விளையாடுற விளையாட்டு இப்ப நம்ம பார்த்துருக்கிறது. ஏன்னா கண்ணுல பார்த்துட்டு
இல்லைங்க இது பாருங்க, உள்ள வர்றதே கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு.
கண்ணுல பார்த்துட்டு தொடர்ந்து நம்ம இங்க இந்த இடத்துல வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா
என்னங்க இது, ஒரு நிமிஷத்துல உக்காந்துருந்துச்சு,
ஏங்க வாச வாசனை வரது பாருங்க.
மறுபடியும் முன்ன வந்த மாதிரியே வந்துட்டு வருது.
திரும்ப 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 அந்த அதே மனம் வரது பாருங்க.
ஏங்க இந்த மரத்து மேல பாருங்க. அந்த அந்த
பயங்கரமான உருவங்க.
மரத்துல கொஞ்சிட்டு இருந்துச்சு.
ம மரத்துல அந்த முடியும் அந்த இது எவ்வளோ இருக்கு.
உண்மையிலே சொல்றேன், நாம எடுத்திருக்கிற அளவுக்கு ரிஸ்க் எந்த யூடியூப் சேனல்காரங்களுமே எங்க எடுத்திருக்க மாட்டாங்க.
ஏங்க அவ்வளோ நேரம் நான் என்னைக்கும் பார்த்தது
செகண்டுக்கு செகண்ட், நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்துட்டு அந்த உருவம் வந்து மறையுதுங்க.
அந்த கண்ணுக்கு அப்படியே
கரெக்டான பேரு மாயமோகினி. கேரளா நம்பூதிரியாலேயே அந்த மோகினியை வந்துட்டு கட்டுப்படுத்த முடியலன்னா அந்த மோகினி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இதா இருக்குன்னு பாத்துக்கோங்க. இங்க இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமே என் உடம்பு அப்படியே ஜிலு ஜிலு இருக்குங்க. எப்பவுமே இது மாதிரி ஆகாது.
திரும்ப நேர்ல எதனா எதிர்ப்பு கிளம்பிடலாமாங்க?
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, ஃபாரஸ்ட் முழுக்க எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணிடுவோமே, என்னதான் நடக்குது. ஏன்னா அந்த உருவத்தை ரெண்டு முறை நேருக்கு நேரா பார்த்துட்டோம், மூணாவது முறை ஏங்க
பண்றதே சரி, ரெண்டு வாட்டி பாத்துருவோம் இதோட. உள்ள போக போக பயமா தான் இருக்குங்க.
பயமாதாங்க இருக்கு. ஆனா ரொம்ப ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப பயமுறுத்துற மாதிரி தாங்க இருக்கு. ஒண்ணுக்கு ரெண்டு முறை அந்த உருவத்தை பார்த்திருக்கோம். இப்ப நாம ஃபாரஸ்ட்ல எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியுமே பாத்தீங்கன்னா, நான் இதை ரெண்டாவது முறை சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், இந்த இடத்துல இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமே வந்துட்டு உயிரோட விளையாடுற விளையாட்டு தான் இப்ப நம்ம பண்ணியிருக்கிறது. ரொம்ப ரொம்ப ரிஸ்கான சப்ஜெக்ட் தான்.
கிட்டத்தட்ட நூறு பேருக்கு பக்கம் பலி வாங்குறாங்க.
நூறு பேருக்கு மேலேயே பலி வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு நம்மளை எதுவுமே பண்ணல. அது வரைக்கும் வந்துட்டு நாம எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ. ரொம்ப டீப்பா போக வேண்டாம், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
எந்த அளவுக்கு அந்த
ஆனா சுத்தமா சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் சேஃப்டியே இல்லை. பார்த்து போங்க. ஏய்,
என்னங்க
என்ன சத்தங்க அது? அந்த மோகினி வேலையை ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க.
ஏங்க கிளம்பி ஏங்க கிளம்பிடல வாங்க. ஒரு ரெண்டு வாட்டி பார்த்துருவோம் இதோட. அது வேற வித்தியாசமான சவுண்ட் வருதுங்க.
இல்ல இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், உள்ள போய் தான் பாத்துருவோம்.
உள்ள போய் பார்த்துறோம் உள்ள போய் பார்க்குறோம். இந்த நூறுல நாற்பது லிஸ்ட்ல ஆயிரம் வருவாங்க. கம்முன்னு இருங்க.
பார்த்த வரைக்கும் போதும், கிளம்பிடலாங்க.
நூறோட நூத்தி ஒன்னா சேர்ந்துருந்தா சேர்ந்துடலாம். வாங்க
நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம இது கொண்டு
ஏங்க மாய மோகினி,
ஹலோ மாயமோகினி அக்கா இருக்கீங்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு முறை காட்டுனீங்க, எங்களை தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க.
ஹலோ,
உங்களுக்கு எதனா உதவி வேணும்னா கூட கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மரத்துல இலையே விடல. அப்ப அந்த ஆன்மாவோட உக்கிரம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. மரமெல்லாம் அப்படியே நம்மளை பயமுறுத்துற அளவுல இருக்கு எல்லாமே.
கிராமம் வர்றதுக்கு வழி எனக்கு எல்லாம் அனுப்பிட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் ரொம்ப விஷமுள்ள ஸ்னேக்ஸு பாம்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே கொஞ்சம் பார்த்து எடுத்து வைங்க. ஏன்னா முன்னையே வந்துட்டு புக்கு புக்குன்னு எங்க இருந்தாலும் சத்தம் வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. ஏங்க ஏதோ நடக்கிற சத்தம் கேட்கல உங்களுக்கு? ஏங்க
என்ன
உருவத்தை காட்டியும் பயமுறுத்துது, உருவத்தை காட்டாமலும் பயமுறுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துருப்பீங்க, ஒண்ணுக்கு ரெண்டு முறை அந்த உருவம் கேப்சர் ஆச்சு. இப்ப பாத்தீங்கன்னா சத்தம் மட்டும் தான் கேக்குது, உருவம் வந்துட்டு கண்ணுக்கே தெரியல. மறைஞ்சு மறைஞ்சு நம்மளை பயமுறுத்துதுங்க.
பேருக்கு தகுந்த மாதிரியே பண்ணுதுங்க.
சரியான பேரு மாயக்காட்டு மோகினின்றது. ஏங்க ரிட்டர்ன் போறதுக்கு வழி கரெக்டா தெரியுங்களா?
இது எங்க
ஃபாரஸ்ட் ரொம்ப டீப்பா வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
எங்க போகணும்னு எங்க போகணும்
நம்ம சப்ஸ்கிரைபர் வேணும்னா ஃபோன் பண்ண. ஏ ஏங்க அமைதியா வா. சத்தம் கேட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு கேட்டுச்சா? ஒரு சத்தம் நல்லாவே
இல்லைங்க,
தொடர்ந்து முன்னே
போகிறதுக்கே பயமா இருக்குங்க. உள்ள என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயா கிளம்பிடலாம் மச்சி.
ஏ ம் கிளம்புறது ரிஸ்க் எடுத்து போக முடியாது, நம்ம கிளம்புறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே அச்சுறுத்துது. இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமே நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் இந்த வீடியோ. எந்த விதமான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் இல்லாம வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா இங்க வந்த அப்ப இருந்து பேரானார்மல் ஆக்டிவிட்டிஸ் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
நடந்துட்டே இருக்கு. ரெண்டு வாட்டி பார்த்துட்டோம் அந்த உருவத்தை.
உருவத்தையும் ரெண்டு முறை காமிச்சிருக்கோம். இப்ப இப்போ பாத்தீங்கன்னா
ஆனால் இந்த தெளிவாக நம்மளுக்கு அந்த உருவத்தையே காமிக்கணும்.
மல்லிப்பூ எடுத்துட்டு வந்து கூப்பிட்டா மோகினி வரும்னு சொல்றாங்க, உண்மையா?
ஏங்க ஏங்க வாசனை வருது பாருங்க.
அச்சா
முன்ன ரெண்டு வாட்டி வாசனை வந்து தான் உருவம் தெரிஞ்சுச்சு.
ஆமா.
இப்பயும் பாருங்க,
இப்பயும்
இப்பயும் அந்த வாசனை நல்லா கம கமன்னு வருது. கட் பண்ணிடுவோம்.
ஏங்க அந்த உருவத்தை ஒண்ணுக்கு ரெண்டு முறை பார்த்தோம். இருந்தாலும் ஏன் நான் இன்னும் ஃபாரஸ்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த உருவத்தை நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு முழுசா காட்டணுன்ற ஒரே எண்ணம் தான் மட்டும்தான்.
ஆ காமிக்கிறது சரிங்க. இருக்க இருக்க நம்மளுக்கு ஆப ஆபத்து ஆக மாட்டேங்குது.
வாஸ்தவம் நம்ம பயந்து பின்வாங்க கூடாது.
என்ன வாங்க கூடாதுன்னு போயிட்டு மோகினி கிட்ட மாட்டிக்கணும், என்னத்துக்கு ஆகுது நம்ம.
ரொம்ப ஆபத்தான விஷயம்தாங்க.
ஆமாம்,
ஆனா கேர்ஃபுல்லா இருந்து ஹேண்டில் பண்ணுவோம்.
இல்லை மரத்து மேலே இருந்துச்சு நின்று அது மாதிரி இங்கே வந்துட்டு போகுதுங்க.
இல்லை அதுக்கும் பார்த்துட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருக்கிற இது பார்த்தீங்கன்னா பேரானார்மல் ஆக்டிவிட்டிஸ் நல்லா கண் கூடவே வந்துட்டு இருக்கு.
ஏ ஏங்க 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 வாசனை வாசனை வருது உங்களுக்கு. திருப்பி அந்த கம்ம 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 கம்மன்னு வருது.
மல்லிகைப்பூ வாசனை
ஏங்க ஏங்க உட்காருங்க, நகர் போகாதுங்க.
கேர்ஃபுல்லாவே வாங்க. மறுபடியும் மல்லிப்பூ வாசனை ஹெவியாவே வருது.
உள்ள போக போக பயமாக தான் இருக்கு.
ஏங்க மல்லிப்பூ வாசனை ரொம்ப ஹெவியாவே வருதுங்க. இப்ப மரத்து மேல இது இருந்து அப்படியே இது குதிச்சு கீது போகுதுங்க.
ஏங்க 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 அங்கே இங்கே வாங்க, அங்கே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
ஏங்க இங்க பாருங்க, பாருங்க, ஏங்க மோகன்
ஏங்க மோகினி நேரடியா நான் இங்க வாங்க போலாம்.
போய்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்துட்டு அந்த உருவத்தை நம்ம முழுசாகவே பார்த்துட்டோம். மொதல் முறை பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மேலே உட்காந்துற மாதிரியும், ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்கிற மாதிரியும் பார்த்தோம். மூணாவது முறை வந்துட்டு உருவத்தை காட்டாமலே நம்மளை ரொம்பவே மிரட்டிச்சு.
உருவத்தையே அது கா ரொம்ப இதாச்சு. அப்புறம் உருவத்தை வர்றதும் நம்ம நல்லா கிளியராக பார்த்தோம்.
பார்த்தீங்கன்னா முழுசாவே அது உருவம் நம்மளை நோக்கி வர்ற மாதிரி இருந்துச்சு.
நம்ம
இப்போ அந்த லொக்கேஷனை தாட்டி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்துட்டோம். இங்கே வந்து தான் நாங்கள் ஃபினிஷிங் டச்சை கொடுக்குறோம். ஏன்னா வந்துட்டு அந்த இந்த வனத்தில் உண்மையிலேயே மோகினி நடமாட்டம் இருக்குன்றதை நம்ம உறுதி பண்ணியிருக்கோம்.
இங்கே இருக்கிறது தான் கொஞ்சம்
அங்கேருந்த ஒவ்வொரு நிமிஷமே நம்ம உயிரோட விளையாடின விளையாட்டு தான்.
இப்போ இங்கே இருக்கிறதே அப்படி தான் இருக்குது, பயமாக தான் இருக்குது. இந்த இடத்த விட்டு கிளம்புனா போதும்னு இருக்குது.
நம்ம இங்கேருந்து கிளம்புனா போதும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ எடுத்திருக்கோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான இடத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிறோம்.
அதோடு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் காட் கோஸ்ட் பொன்னுசாமி.
விடைபெறுவது நான் உங்களை பிரசாந்த்.
சாமி.